ரெண்டு நிமிடங்களில் செய்தி முடிப்போம். ரஷ்ய அணு ஆயுத தளத்தில் தயார் நிலை பற்றி Russia வை சேர்ந்த முன்னாள் அதிகாரி ஒரு நபர் வந்து சொல்லியிருக்காப்புல. அப்படி அவர் என்னதான் சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன்னாங்க கூடிய சீக்கிரம் வந்து மூன்றாம் உலக போர் World war three எப்படின்னா வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க கிடையாது, உலகம் முழுக்க ஒரு அதிர்ச்சி வந்து ஏற்படுத்தி வந்து உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் யுக்ரைன் மீது Russia முழுவதையே வந்து தாக்குதல் வந்து ஆரம்பித்ததோடு அதன் அணு ஆயுத தளம் இராணுவ நடவடிக்கைக்குள் தயார் நிலையில் வைக்கப்பட்டதாக அணு ஆயுத தளத்தில் ஒன்றில் பணியாற்றியவர் தான் ஆண்டன் என்போர். அவர் வந்து பல ஸ்பீச் எல்லாம் கொடுத்திருக்காப்புல. மறந்துடாம இந்த நியூஸை பத்தி உங்களுக்கு கமெண்ட்ல பின் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த ரஷ்யா உக்ரைன், நீங்க எல்லாம் ஒரு ரஷ்யனா இருந்தாலும் சரி உக்ரைனா இருந்தாலும் சரி, மறந்துடாம என்னோட வீடியோக்கு மட்டும் ஒரே ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. அணு ஆயுத தளத்தில் பணியாற்றியவர் தான் ஆண்டன் என்பவர். அதற்கு முன்பு தான் நாங்கள் பயிற்சிகளை மட்டுமே மேற்கொண்டிருந்தோம் என்று கூறியிருக்காரு. ஆனால் போர் ஆரம்பித்த நாளில் இருந்து ஆயுதங்கள் தயார் நிலையை வந்து வைக்கப்பட்டுள்ளது என்று கூறுகிறாப்புல அந்த முன்னாள் அதிகாரி ராணுவ வீரரான ஆண்டன் என்பவர். கடல் மற்றும் வான்வழியாக அணு ஆயுத தாக்குதல் நடத்த நாங்கள் வந்து தயார் நிலையில் வந்து இருந்தோம் என்று அவர் வந்து கூறியிருக்காரு. Russia வுக்கு வெளியே உள்ள ஒரு ரகசிய அறையில் நான் வந்து ஆண்டனை வந்து சந்தித்து உள்ளேன். பாதுகாப்பை வந்து காரணங்களுக்காக அவரே எங்கே வந்து சந்தித்து என்பது வெளியிடாது. பாதுகாப்பு வந்து காரணங்களுக்காக அவருடைய பெயர் மற்றும் முகம் உள்ளிட்ட அடையாளங்களை வந்து வெளியிடப்படாது. Russia வின் ரகசிய அணு ஆயுத தளத்தில் ஒன்றில் பணியாற்றியவர் தான் ஆண்டன் என்பவர். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் காட்டிய ஆவணங்கள், அவர்கிட்ட வந்து ஆதாரங்கள் வந்து பல விஷயங்கள் எப்படின்னா இருக்குது. அவருடைய யூனிட் மற்றும் ரேங்க் மற்றும் அவர் எங்கே வந்து வேலை பார்த்தார்கள் என்பது போன்ற தகவல்கள் வந்து இடம்பெற்று உள்ளது. அவர் கூறிய நிகழ்வுகளை வந்து சுயதினமாக உறுதி செய்ய வந்து இயலவில்லை. இருப்பினும் Russia அந்த நேரத்தில் வெளியிட்ட அறிக்கைகளோடு அவர் கூறிய வந்து நிகழ்வுகள் வந்து ஒத்துப்போகின்றது. யுக்ரைன் எல்லையில் ரஷ்யா துருப்புகள் வந்து நிறுத்தப்பட்ட பிறகுதான் Russia வின் அணு ஆயுத படையினர், அவங்க வந்து எப்படி இங்கிலீஷ்ல இருந்து என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ்ல சொன்னா Russia வின் அணு ஆயுத படையை வந்து பிரிவினர்கள், இங்கிலீஷ்ல சொன்னா Russia nuclear டிஃபரண்ட் ஃபாரிஸ் மற்றும் தங்களே தயார் நிலையில் வந்து வைத்துக் கொள்ள உத்தரவு வந்து பட்டுள்ளது என்று விளாடிமிர் புதின் அறிவித்து அவர் வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். ஆண்டன் இது குறித்து வந்து கூறும்போது, போரின் முதல் நாளே தங்களது படையினர்கள் வந்து தயார் நிலையை வந்து நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் அவருடைய குழு அந்த தளத்தின் உள்ளே இருந்ததாக வந்து கூறியுள்ளனர். எங்களிடம் ரஷ்ய அரசு தொலைக்காட்சி மட்டும் இருந்தது என்று தெரிவித்த அவர், அதற்கு என்ன அர்த்தம் வந்து எனக்கு வந்து இன்னும் கூட தெரியவில்லை. நான் என்னுடைய பயணங்களை வந்து அப்படி அப்படின்னு செய்து உள்ளேன். போரில் நாங்கள் வந்து சண்டையிடவில்லை, சண்டையை வந்து போடவில்லையா, நாங்கள் எல்லா பேருமே அணு ஆயுதங்களை பாதுகாப்பு வந்தோம் என்று அவர் வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். தயார் நிலைக்கான எச்சரிக்கை அறிவிப்பு இரண்டு அல்லது மூன்று வாரங்களுக்கு பிறகுதான் ரத்து செய்யப்பட்டது என்று அவர் வந்து கூறியுள்ளனர். ஆண்டன் தெரிவித்த இன்ஃபர்மேஷன் சரிங்களா தகவல்கள் வந்து Russia வின் உள்ள ரகசிய அணு ஆயுத தளங்களில் வீரர்கள் எப்படி வந்து பணியாற்றியார்கள், எப்படி வேலை பார்க்குறாங்க என்பது பற்றி ஒரு தெளிவை வந்து சொல்லியிருக்காரு. அங்கேயே வேலை பார்க்குற வீரர்கள் வந்து ஊடகவியலாளர்களை வந்து சந்தித்து பேசுவது மிகவும் வந்து ஒரு அரிதாகவே வந்து உள்ளது. இங்கு பணியாற்ற ஆட்களை தேர்வு செய்ய ஒரு கடுமையான வந்து முறைகள் வந்து இருக்கிறது. அங்கெங்க அந்த அணு ஆயுத தளத்துல வந்து வேலை பார்க்கறது அவ்வளோ வந்து ஈஸி வந்து கிடையாது. அதுக்கு வந்து ட்ரைனிங்கும் சரி பல விஷயங்கள் வந்து இருக்கிறது தான். ஒவ்வொருவரும் சிறந்த ஒரு இராணுவ வீரர்கள் என்று தெரிவித்தனர். தொடர் சோதனையில் வந்து நடத்தப்படும் பொய் பேசர்கள். இப்போ வந்து நீங்க வந்து பொய் சொன்னாலுமே ஒரு மிஷின் வந்து இருக்குது. அந்த மிஷின் பேரு வந்து லைட் டிக்கர். அந்த சோதனை வந்து நடத்தப்படும். நீங்க என்ன வந்து பொய் சொன்னாலும் சரி என்ன பேசினாலும் சரி அந்த மிஷின் வந்து கண்டுபிடிச்சிரும். நீங்க வந்து இப்போ வந்துங்க அந்த அணு ஆயுத தளத்துல வந்து வேலைக்காண்டு போறீங்க, அப்போ நீங்க ஏதாவது ஒரு பொய் சொல்லியிருந்தா கூட அந்த மிஷின் வந்து கரெக்டா வந்து தூக்கிரும். அந்த அளவு வந்து அந்த இடத்துல வந்து சோதனை வந்து எப்படின்னா பண்ணுவாங்க. சம்பளம் மிகவும் வந்து ஒரு அதிகம். இந்த படைக்கு போருக்கு வந்து அனுப்பப்பட்ட வந்து மாட்டார்கள். அங்கு படை வீரர்களை வந்து வாழ்க்கை முழுமையாக வந்து கட்டுப்படுத்தியிருந்தது என்று அவர் வந்து கூறியுள்ளனர். அங்குள்ள இராணுவ வீரர்கள் யாரும் தங்களது அலைபேசி போன்களை வந்து அணு ஆயுத தளத்தில் வந்து கொண்டு வர மாட்டார்கள் என்பது உறுதி செய்ய வேண்டியது என்னோட கடமை என்று அவர் வந்து கூறியுள்ளனர். இது வந்து மிகவும் வந்து ஒரு ரகசியமாக செயல்படும் ஒரு பிரிவாகும். இங்கே புது ஆட்கள் வந்து யாரும் வந்து கிடையாது. எல்லாமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் தான் எப்படின்னா பயிற்சிக்கு வந்து எப்படின்னா வச்சிருப்பாங்க போல. நீங்கள் உங்களிடம் வந்து பெற்றோர்களை வந்து காண விரும்பினால் மூன்று மாதங்களுக்கு சரிங்களா மொத்தம் சேர்த்து மூணு மாதங்களுக்கு முன்பு தான் ஏஎஸ்பி அமைப்பிடம் அனுமதி வாங்கி தான் இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளனர். ஆண்டன் அந்த தளத்தில் ஒரு பாதுகாப்பு பிரிவில் வந்து அங்கே எப்படின்னா வேலை பார்த்திருக்காப்புல. எங்களுக்கு தொடர்ச்சியாக பயிற்சிகள் வந்து வழங்கப்பட்டுள்ளது. இரண்டு நிமிடங்களுக்கு எங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்ட உத்தரவுகளை நிறைவேற்றுவோம் என்று ஒரு பெருவித உணர்வுகளை வந்து கூறியுள்ளனர். அந்த இரண்டு நேரத்துக்கு வந்து இங்கிலீஷ்ல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா our reaction time waste two minutes வந்து அந்த உத்தரவு வந்து கேட்டாலே உடனே எல்லாம் வந்து முடிஞ்சு போயிருமா. Russia வில் மட்டும் நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பது அணு ஆயுதங்கள் உள்ளது என்று அமெரிக்க ஆராய்ச்சியாளர்கள் கூட்டணி வந்து தெரிவித்து வந்து உள்ளது. அவற்றில் ஆயிரத்தி எழுநூறு மற்றும் தயார் நிலை வந்து வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. Russia விலங்க மொத்தம் சேர்த்து நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பது அணு ஆயுதங்கள் வந்து இருக்கிறது. ஆனா இப்போதைக்கு வந்து ரெடியா வந்து ஆயிரத்தி எழுநூறு மட்டுமே எப்ப தயார் நிலை வந்து வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இது நோட்டோ உறுப்பு நாடுகளில் உள்ள அணு ஆயுதங்களில் வந்து மொத்த எண்ணிக்கை வந்து சமமா வந்து உள்ளது. பெரிய அளவிற்கு கதிரியக்கத்தை வந்து ஏற்படுத்தாத சிறிய ரக ஒரு அணு ஆயுதங்களை வந்து பயன்படுத்த புதின் தீர்மானிப்பாரா என்று கவலை அதிகரித்து வந்து வருகிறது.
அவற்றின் பயன்பாடை வந்து போரில் வந்து பயன்படுத்தினால் ரொம்ப வந்து பயமா இருக்கிறோமா, ரொம்ப ஒரு ஆபத்துல வந்து போய் எப்படின்னா முடிஞ்சு விடுமா. மேற்கத்திய நாடுகளின் பொறுமையை சோதித்த தன்னலமான அனைத்தையும் வந்து Russia செய்து வருகிறது. கடந்த வாரம்தான் அணு ஆயுத கொள்கையில் மாற்றத்தை அறிவித்த புதின் இந்த கொள்கையை வந்து எப்போது எப்படி வந்து அணு ஆயுதங்களை வந்து Russia பயன்படுத்த வேண்டும் என்பது தொடர்பானையும் வழிகாட்டியும் வந்து நெறிமுறைகள் வந்து கொண்டு உள்ளது. அணு ஆயுதங்களை வந்து கொண்டிராத நாடுகள் அணு ஆயுத நாடுகளின் ஆதரவுடன் Russia வை ஏவுகணைகள் மூலம் தாக்க முற்பட்டால் Russia அணு ஆயுத தாக்குதல் நடத்தும் என்று புதிய ஒரு நெறிமுறை வந்து விதிக்கப்பட்டுள்ளது. இந்த முறை நெறிமுறைகள் மற்றும் Russia போரில் தோல்வி அடைவதற்கான சாத்தியங்களை அகற்றும் என்று ரஷ்ய அதிகாரிகள் வந்து கூறியுள்ளனர். ஆனால் Russia வின் அணு ஆயுதங்கள் அனைத்தும் முழுமையாக செயல்படும் திறன் வந்து உள்ளவா என்று கொஸ்டின் எல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. சில மேற்கத்திய நிபுணர்கள் இந்த ஆயுதங்கள் பலமும் வந்து சோவியத் காலத்தை வந்து சேர்ந்தவை, அவற்றில் பலமும் வந்து சரிவர வேலை கூட வந்து செய்யாம போகலாம் என்று சொல்றாரு. இந்த ஆயுதம் புள்ளாங்க சோவியத் காலத்துல வந்து எப்ப சேர்ந்தவைனால முக்கால்வாசி ஆயுதங்களை வந்து யூஸ் படுமா படாமான்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தெரியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கூற்றை மறுக்கிறாப்புல ஆண்டன் என்பவர் நிபுணர்கள் என்று தங்களை அழைத்துக் கொள்ளும் நபர்களில் வந்து கண்ணோட்டம் இது வந்து என்கிறாப்புல அவரு. சில இடங்களில் இது போன்ற பழமையான ஆயுதங்கள் வந்து இருக்கலாம், ஆனா Russia வந்து மிகப்பெரிய ஒரு ஆயுத கிடங்கு வந்து உள்ளது என்று, அதில் அதிக ஆயுதங்கள் வந்து உள்ளது என்று அவர் வந்து கூறியுள்ளனர். Russia வின் அணு ஆயுதங்களை வந்து அனைத்தும் செயல்படக்கூடியவை என்று அவர் வந்து சொல்றாரு. Russia ட்ட இருக்கிறவங்க ஆயுத கிடங்கு வந்து இருக்குதான், அதுல இருக்கிற எல்லா ஆயுதங்களும் எல்லாமே வந்து யூஸ் வந்து எப்படின்னு ஆகுமா. ஆனாங்க நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா அந்த ஆயுதங்கள் ஃபுல்லாம் சோவியத் காலத்துல வந்து இருந்து அதனால வந்து வேலை செய்யாதுன்னு சொல்றாங்க. அதை கண்ட ஆண்டன் வந்து என்ன சொல்றாருன்னா ஆயுத கிடங்குல வந்து இருக்கிற ஏவுகணையும் சரி அணு ஆயுதம் சரி எல்லாமே வந்து கண்டிப்பா வந்து செயல்படும் என்று ஆண்டன் வந்து சொல்லியிருக்காங்க. Russia வின் அணு ஆயுதங்களை வந்து அனைத்து செயல்படக்கூடிய அவர் வந்து கூறியுள்ளனர். அணு ஆயுதங்களை வந்து பராமரிக்கும் மக்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டது அப்படின்னு இருக்கும். Russia ட்ட இருக்கிற அணு ஆயுதங்கள் வெப்பன்ஸும் சரி எல்லாமே வந்து பாத்துக்கிறதுக்காண்டி ஒரு டீம் வந்து ஆள் எல்லாம் வெப்பனம் வச்சிருக்காங்க. அந்த டீம் இங்க எனி டைம் வந்து அந்த வெப்பன்ஸும் சரி பாத்துக்கிறது வந்து இருக்கிறாங்க. இதை வந்து ஆண்டன் என்பவர் தெரிவிச்சிருக்காப்புல. முழுமையான அளவில் போர் துவங்கியதும் அவருக்கு கிரிமினல் ஆர்டர் என்ற உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டுதான் அவருடைய படைகளுக்கு வந்து எழுதப்பட்ட சில நெறிமுறைகளை குறித்து வகுப்பு வந்து எடுக்கப்பட்டதாக ஆண்டன் தெரிவித்து வந்து உள்ளனர். இவங்களுக்குங்க ஒரு ஆர்டர் எல்லாம் வந்து வருமா, அந்த ஆர்டர் வந்து ஓகே சொன்னோடது அதுக்கடுத்து வந்து அணு ஆயுதங்களை வந்து எப்ப இறக்குவாங்களாம். யுக்ரைன் மக்கள் அனைவரையும் எதிராளிகள், அவர்கள் அழைக்கப்பட வேண்டும் என்று அதில் வந்து கூறப்பட்டும் என்று தெரிவிக்கும் அவர், எனக்கு ஒரு எச்சரிக்கை வந்து அளித்தது, அது போர்க்குற்றம், நான் இந்த ஒரு பரம்பரையை வந்து மேற்கொள்ள மாட்டேன் என்று எனக்கு நானே வந்து கூறிக்கொண்டுவேன். ஆனால் அவருடைய நிலைப்பாட்டுக்கு எதிர்ப்பு வந்து தெரிவிக்கப்பட்டது. போரில் பங்கேற்ற நாட்டின் மற்றொரு பகுதியில் உள்ள படைகளுக்கு அனுப்பப்படுவார் என்று அவர் வந்து கூறியுள்ளனர். போர்க்களத்தில் இருந்து தப்பி ஓடிய ரஷ்யா இராணுவத்தின் பலரும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, போரை வந்து எதிர்க்கும் ஒரு பிரச்சனைக்குரிய நபர்கள் பீரங்கிகளுக்கு இரையாக்கப்பட்டனர் என்று கூறினார்கள். லண்டனில் உள்ள Russia துரகத்தின் இடம் இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவர் பதில் வந்து அளிக்கவில்லை. ஆண்டன் போர் முனைக்கு வந்து அனுப்பப்படுவதற்கு முன்பு போரில் பங்கேற்றவருக்கு மறுப்பு தெரிவித்து ஒரு அறிக்கையில் கையெழுத்து எப்படின்னா போட்டிருக்காங்க. அவர் மீது ஒரு குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர் மீது பதிவேற்றப்பட்ட வழக்கு மற்றும் அவரின் பணியாற்ற ஆணைகளை வந்து நிரூபிக்கும் ஆவணங்களை அவர் வந்து எங்களிடம் வந்து காட்டுவாங்களாம். பின்னர் போரில் இருந்துதான் தப்பி ஓடிய வந்திய Russia வீரர்கள் நடத்தும் ஒரு தன்னார்வ அமைப்பின் உதவியோடு நாட்டை விட்டு வெளியேறும் முடிவு செய்து உள்ளனர் என்று ஆண்டன் வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். நான் அணுசக்தி தளத்தில் இருந்து தப்பித்து வந்திருந்தால் ஏஎஃப்பி கடுமையாக வந்து எதிர்வினைக்கும், நான் நாட்டை விட்டு வெளியேற முடியாது என்று தெரிவித்து வந்து உள்ளனர். ஆனால் அவர் ஒரு சாதாரணமான படைக்கு வந்து மாற்றப்பட்டதிலிருந்து உயர்மட்ட பாதுகாப்பு அனுமதி முறை தோல்வியடைந்தது என்று அவர் வந்து நம்புகிறாரு. பல Russia வீரர்கள் இந்த போருக்கு எதிரானவர்கள் என்பது உலகம் அறிய விரும்புவதாக ஆண்டன் வந்து கூறியுள்ளனர். போரில் இருந்து தப்பியோடியவர்களுக்கு உதவும் தன்னார்வ அமைப்பு, அதை வந்து என்ன வந்து இங்கிலீஷ்ல சொல்லுவாங்கன்னா இடிடே லெஸ்வோம் அவர் வந்து சொல்லுவாங்க. காடு வழியாக போ, இல்லைன்னா தொலைந்து போ என்று அதுக்கு வந்து பொருள் என்று சொல்றாங்க. அவர்களின் வந்து கேட்டபோது என்ன சொல்றாருன்னா, நாடு வேறுகளின் வந்து எண்ணிக்கை மாதத்துக்கு முன்னூத்தி ஐம்பது ஆக வந்து உயர்ந்துள்ளது என்று தெரிவித்து வந்து உள்ளனர். தப்பி செல்வதற்கு ஏற்படும் ஆபத்துகளையும் அதிகரித்து வருகின்றார்கள். வெளிநாட்டுக்கு தப்பி சென்ற பிறகுதான் தப்பி ஓடிய ஒருவர் வந்து கொல்லப்பட்டனர். அப்படி தப்பி ஓடியவர்களுக்கும் சரி மீண்டும் வந்து Russia க்குள் வந்து அழைத்து வரப்பட்ட பிறகுதான் அவர்கள் மீது வழக்குகள் வந்து பதிவு செய்யப்படுகின்றது. ஆண்டன் Russia வை விட்டு வெளியேற பிறகுதான் பாதுகாப்பு படையினர் அவரை இன்னும் வந்து தேடிக்கொண்டு எப்படி இருப்பதாக தெரிவித்து வந்து உள்ளனர். நான் இங்கே வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து நடவடிக்கை வந்து எடுக்கிறேன் என்று கூறியுள்ளனர். அணு ஆயுத தளத்தில் உள்ள தனது நண்பர்களின் வந்து பேச்சுவார்த்தையை வந்து நிறுத்திவிட்டதாக அவர் வந்து கூறி வந்து உள்ளனர். ஏனென்றால் அவர்கள் ஒரு ஆபத்துல வந்து ஆளலாம் என்று சொல்றாங்க. அவருக்கும் சரி இந்த ஆபத்து வந்து வரும்னு சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்டும் சரி யாருக்கிட்டையும் வந்து கான்டாக்ட் வந்து கிடையாது. அவர்கள் பொய்யை வந்து எப்ப சொல்றாங்க என்று லைட் டிக்கர் சோதனைக்குள் வந்து போவாங்களாம். இவர் வந்து இந்த ராணுவ வீரர் வந்து உண்மை சொல்றாரா பொய் சொல்றாரான்னு சொல்லிட்டு அந்த லைட் டிக்கர் வந்து சோதனை பண்ற ஒரு மிஷின் வந்து இருக்குது. அது மூலம் வந்து எப்ப கண்டுபிடிச்சிருவாங்களா. அந்த சூழலில் நான் வந்து அவர்களே வந்து பேசுவது அவர்களை வந்து குற்ற வழக்குகளை சந்திக்கும் நிலைக்கு வந்து ஆளாகும் என்று தெரிவித்து வந்து உள்ளனர். இதனால அந்த ராணுவ அதிகாரிகளுக்கும் சரி இவருக்கு தெரிஞ்ச தளத்துல வேலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸும் சரி எல்லாத்துக்கும் ஒரு ஆபத்து வரும்னு சொல்லிட்டு விலகி வந்து இருக்கிறாப்லையா. ஆனால் இந்த ஆண்டன் என்பவர் Russia விட்டு எப்படின்னா வெளியே வந்துட்டாப்ல. இன்னும் சில அதிகாரிகள் இப்படிலாம் இவர் வந்து எப்படின்னா தேடிதான் எப்படின்னு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் மற்ற வீரர்கள் தப்பிக்க வந்து உதவுவதில் அதிக ஒரு ஆபத்து வந்து அவருக்கு வந்து இருக்கிறது என்பது உணர்ந்துகிறார்கள். நான் உதவிகளை எவ்வாறு அதிகமாக வந்து செய்கிறேனோ அவ்வளவு அதிகமாக என்னை வந்து கொல்ல அவர்களுக்கு வந்து வாய்ப்புகள் இருப்பதாக நான் வந்து புரிந்து கொள்வேன் என்று ஆண்டன் வந்து இவ்வளவு விஷயம் எப்படின்னா சொல்லியிருக்காப்புல. மனதெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு இருந்து கமெண்ட்ல பின் பண்ணிட்டு போங்க. நம்ம அடுத்த சந்திக்கலாம். Thank you பாருங்க வாட்சிங். Love you. Jai Hind.